Praise the Lord. உண்மையான கிறிஸ்தவனுக்குள்ள அடையாளம் என்ன பார்த்துடலாமா? கிறிஸ்தவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. சீஷர்களுக்குத்தான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இப்போ நம்ம அதை ஒரு ரிலீஜியனாக மாற்றி வச்சிருக்கோம். ரிலீஜியன் படி கிறிஸ்டியனாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் ஏமாத்திக்காதீங்க. நீங்கள் உண்மையான கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் இல்லை. வேதாகமம் என்ன சொல்லுது? ஆண்டவர் என்ன சொல்றார்? மார்க் 10ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து சொல்றார், என் நிமித்தமாவது சுவிசேஷத்தின் நிமித்தமாவது வீட்டையாவது பிள்ளையாவது மனைவியாவது சகோதரனையாவது சகோதரிகளாவது விட்டவன் எவனோ அவன் இம்மையிலும் மறுமையிலும் அது எல்லாவற்றையுமே திரும்ப பெற்றுக்கொள்ளுவான்னு இருக்கு. விடுறதுக்கு ஆயத்தமா இருக்கோமா? இல்லை எல்லாத்தையும் பிடித்து கொண்டு கிறிஸ்தவன்ற பெயரை மட்டும் தரித்து கொண்டு இருக்கோமா? உண்மையான கிறிஸ்தவன் அப்படின்னா கிறிஸ்துவுக்காக சுவிசேஷத்திற்காக எல்லாத்தையும் இழக்க துணிஞ்சு நிற்கணும். அப்படி நின்னா மட்டும்தான் நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்றதற்கு தகுதியுள்ளவர்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.